ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரெண்டு அறுபது முட்டையில் உள்ள ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி தென்காசிக்கும் திருப்பூருக்கும் நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா திருப்பூர் கஸ்டமருக்கு இது பெருவிடை பண்ணைக்காண்டி போகுது, சண்டைக்கோழி பண்ணைக்காண்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். Tenkasi. இது பார்த்திங்கன்னா திருப்பூர், ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா திருப்பூரில் ப்ளூ பெல் எக்ஸ்போர்ட்டு கம்பெனிக்கு நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம் திருப்பூருக்கு. இது ஒரு அறுபது முட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு பெருவிடை பண்ணைக்காண்டி போகுது. அடுத்து இதுவும் பார்த்திங்கன்னா சண்டைக்கோழி பண்ணை, ஓகேங்களா. இதுவும் பெருவிடைக்கு தான், சண்டைக்கோழிக்காண்டி நம்ம இன்றைக்கி அவங்க கேட்டிருந்தாங்க, அதுக்காண்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா தென்காசிக்கு தென்காசிக்கு அனுப்பிச்சி வைக்க போகிறோம், ஓகேங்களா. இதெல்லாம் Mist maker நம்மளுக்கு இப்போ பார்சல் வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியர் மூலமாக நம்ம அனுப்பி வச்சுருவோம். நம்ம சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து ஐயாயிரம் முட்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்க்குற ஒயிட் கலர் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் முட்டைக்குள்ளே மிஷினு இது ரெடி ஆகிட்டு இருக்குது, ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்போம். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். அது மாதிரி நம்மக்கிட்ட வாங்குறாட்டி அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதோடைய ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேண்டுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள் எப்படி யூஸ் பண்ணுற அப்படின்ற வீடியோ ஆல்ரெடி லென்த்து வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். Okay guys, thank you.